வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து நேற்றைய தினம், அதாவது 28ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025, ஒரு Toto லாட்ரி ட்ரா நடந்தது. அது வந்து $10 மில்லியன் first prize estimate பண்ணாங்க. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $13 மில்லியன் ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் ரெண்டு பேர் வின் பண்ணியிருக்காங்க இந்த ஃபஸ்ட் ப்ரைஸை. $6.5 million approximately each வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வின்னிங் நம்பரை நம்ம முதல்ல பார்த்துடலாம். 3, 8, 12, 18, 24, 41. கூடுதல் நம்பர் வந்து 11. ஸோ முதல் பரிசு தொகை வந்து எக்ஸாக்டாக வேணும்னாக்க $12,929,450. அதில் ரெண்டு பேர் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? அது each will get exactly $6,464,725. இதில் என்ன விசேஷம்னா, இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த ஆன்லைன் பெட்டிங்கில் வாங்கியிருக்காங்க டிக்கெட்டை. நிறைய கடைகள் இருக்குது சிங்கப்பூரில். அதாவது சிங்கப்பூர் பூல்ஸோட ஓன் கடையும் இருக்குது. அது தவிர அவங்க வந்து அந்த ஃப்ரான்ச்சைஸ் கொடுப்பாங்க, ப்ரைவேட் ஆளுங்க எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 300க்கு மேலே கடைங்க இருக்குது. ஸோ ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வாங்கியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் வாங்கியிருக்காங்க, ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து இந்த சிஸ்டம் செவன்கிற என்ட்ரி தங்களுடைய ஓன் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. It's not a quick pick number, தங்களுடைய ஓன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆன்லைனில் வாங்கினா என்னன்னாக்க, அதாவது அவங்க ஆன்லைனில் வீட்டில் உட்காந்து, பெட்ரூமில் உட்காந்துட்டு அந்த ஃபேன் ஃபோனை வச்சு அதுலேருந்து வாங்கிடலாம் அவங்க. ஸோ எதாவது பரிசு விழுந்துன்னா அந்த ஆன்லைன் அக்கௌண்ட்டு க்ரெடிட் பண்ணுவாங்க. அவங்க வந்து அடுத்த நாள் வந்து அதை தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அப்புறம் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்ன ஒரு நமக்கு ஒரு கேள்வி வருதுனாக்க, ஆக்சுவலாக செகண்ட் ப்ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த சிங்கப்பூர் pools account betting service, அதில் நிறைய விழுந்திருக்கு. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு அந்த மாதிரி விழுந்திருக்கு. ஐ டோட்டோவில் கூட ஒரு ஆன்லைனில் ஒருத்தர் வாங்கியிருக்காரு. செகண்ட் ப்ரைஸில் வந்து ஒரு சிஸ்டம் நைன் விழுந்திருக்கு, சிஸ்டம் எயிட்டு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் வந்து எல்லாம் ஆன்லைன்லேயே வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய பரிசு விழுந்திருக்கு. அதாவது செகண்ட் ப்ரைஸ்னால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து $124,689. அது 12 பேர் ஷேர் பண்ணுறாங்க. அதாவது each will get this amount, 124,689 each will get. So இந்த ஆன்லைனில் வாங்குறது மூலம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த கடைங்களில் வாங்கி யாருக்காவது ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்ததுன்னா அந்த கடைங்களுக்கு வந்து அந்த சிங்கப்பூர் பூல்ஸு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி ஒன்று கொடுக்கும், கமிஷனுங்கிற மாதிரி. அதாவது ஏஜென்ட் கமிஷன் சொல்கிறோம் இல்லையா? கிட்டத்தட்ட 8%ம் என்னமோ கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ஆன்லைனில் வாங்கினா அந்த கமிஷன் கொடுக்க வேண்டிய தேவையே வராது. ஏன்னா அவங்க வந்து அந்த கடை மூலம் வாங்கலை, டைரெக்டாக வாங்கிட்டாங்க இவங்களே ஆன்லைனில். அதனால் வந்து அந்த அமௌண்ட் வந்து சிங்கப்பூர் பூல்ஸுக்கு சேவ் ஆகிடும்.
ஸோ இது வந்து அந்த கடைகளுக்கு சேல்ஸை பாதிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா முதல் பரிசும் இரண்டாவது பரிசும் வந்து ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கே விழுது. ஸோ கடைங்களுக்கு போகிறவங்க ஒரு மாதிரி ஒரு அப்செட் ஆயிடுறாங்க அவங்க. என்னடா இது, நம்மளும் ஆன்லைன்லேயே வாங்கலாம். அதாவது எல்லாராலையும் வாங்க முடியாது, அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் ஆன்லைனில், அதுக்கு சில ப்ரூஃப் எல்லாம் கொடுக்கணும், ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி லாகின் பண்ணி வாங்கணும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும். இருந்தாலும் அந்த எண்ணிக்கை வந்து கூட்டிகிட்டே வருது. இப்போ கடைங்களில் வந்து இந்த கும்பல் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸப்ட் இந்த சில முக்கியமான கடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அதிர்ஷ்டகரமான கடைகள்னு சொல்லுவாங்க. அதாவது அடிக்கடி ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுற கடை. அது பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் கொடுத்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் விழுற கடை வந்து Singapore Pools account betting service தான். அதான் ஆன்லைனில் வாங்குறது தான். அவங்க கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒரு 166 தடவை விழுந்திருக்கு ஆன்லைனில் வாங்கினவங்களுக்கு. அப்புறம் செகண்ட் ப்ரைஸ் வந்து 974 தடவை விழுந்திருக்கு. ஸோ ஆன்லைனில் வாங்கிடுங்க. ஸோ மொத்தமாக 1000க்கு மேலே இருக்குது ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ப்ரைஸ். இது வந்து இந்த ஒரு 10 இயர்ஸ் கணக்கு தான் இது. அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிஷியா ஏஜென்சிஸ்னு ஒன்று வருது. அது வந்து மொத்தமே 114 வின்னிங் தான் ஆயிருக்கு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ப்ரைஸ் சேர்த்து. அதுக்கப்புறம் டோங் 8 ஹுவாட் அப்படின்னு அவங்கள, அதுவும் சம்திங் லைக் 100+ தான் அது. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் மாலில் ஒரு NTUCயில் ஒரு இது இருக்குது, அதுலேயும் வந்து கொஞ்சம் விழுந்திருக்கு. ஸோ இதெல்லாமே கம்மி எண்ணிக்கையில் தான் விழுந்திருக்கு. ஆனால் ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு தான் 1140ன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு பரிசுகள் விழுந்திருக்கு first and second prize. So இது வந்து மேபி அந்த கடைக்காரர்கள்லாம் இப்போ நிறைய கடைங்க இருக்குது, 300 கடைங்க இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா. இதில் வந்து ஒரு 20-30 கடை தான் பாப்புலர் கடை, அதாவது அடிக்கடி விழுற கடை. அது தவிர 200க்கும் மேற்பட்ட கடைகள் இருக்குது. அது ரொம்ப ரேராக தான் வின் பண்ணியிருக்கோம், இல்லை வின்னே கூட பண்ணியிருக்காது. ஸோ அந்த கடையில் யாரும் வாங்க மாட்டாங்க. ஒன்று ஆன்லைனில் வாங்கிடுவாங்க, இல்லைன்னா தேடி போய் இந்த மாதிரி ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் பெரிய $13 மில்லியன் ஒரே ஆளுக்கு விழுந்துச்சு அந்த கடையில் வாங்கின டிக்கெட்டுக்கு. அந்த மாதிரி ஒரு லக்கியான அவுட்லெட்டை தேடி தான் போய் வாங்குவாங்க. இப்போ நார்மலாக இருக்கிற அவுட்லெட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெகாடா நடக்கும்போது ரொம்ப கும்பல் இருக்காது, காலியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து என்ன ஒரு போக்குன்னு தெரியல. இது போக போக இன்னும் என்ன ஆகும்னு தெரியல. கடைகள்லாம் ஒரு மாதிரி மூட வேண்டி வருமா, இல்லை எப்படி அவங்களுக்கு வருமானம்? ஏன்னா கவர்மெண்ட் வந்து இந்த ஏஜென்ட் கமிஷனை வந்து பரிசு தொகையில் பிடிக்காது. ஸோ கவர்மெண்ட்டே தனியாக கொடுக்கும், அதாவது சிங்கப்பூர் பூல்ஸே தனியாக கொடுக்கும் அந்தந்த கடைங்களுக்கு. ஸோ இப்போ ஆன்லைன்லேயே வாங்கிட்டாங்கன்னா அந்த ஏஜென்ட் கமிஷன் கொடுக்க வேண்டிய செலவும் வராது அவங்களுக்கு. அண்ட் சிங்கப்பூரில் வந்து டேக்ஸ் ஃப்ரீ, இது ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க, எந்த விதமான இன்கம் டேக்ஸும் பிடிக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நிலமை வந்து எப்படி போகிறது, இன்னும் ஒரு கொஞ்சம் மாதம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சுன்னா நம்ம அப்புறம் இன்னொரு வீடியோ போடலாம். நன்றி, வணக்கம்.